136வது சங்கீதத்திலே 136ஆம் சங்கீதம் 23வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? 136வது சங்கீதத்திலே நீங்கள் 23வது வசனத்தை சேர்ந்து வாசிக்க போகிறோம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னொரு விசை கூட, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. 40வது சங்கீதம் 17வது வசனத்தை கூட நம்ம வாசிக்க போகிறோம். 40வது சங்கீதம் 17வது வசனத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். 17, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருந்தார். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருந்தார். கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்ன இந்த தேவனுடைய வார்த்தைகளை நம்ம வாசித்தோம். இந்த இடத்துல இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவர் சாதாரணமாக இருந்த தாவீதை கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆடுகளுக்கு பின்பாக போய்கொண்டிருந்த ஒரு மனுஷனை ஆண்டவர் தெரிந்தெடுத்து கர்த்தர் அவனை அபிஷேகித்து கிருபையாய் நடத்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்கெல்லாம் அவனை கர்த்தர் ராஜாவாய் ஆண்டவர் மாற்றினார். அவர் ரொம்ப உயர்த்தப்பட்டார். அவனுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரை விட கர்த்தர் அவனை உயர்த்தினார். அவனை சுற்றி இருக்கிற ஜனங்களை விட கர்த்தர் அவனை உயர்த்தினார். இப்பொழுது ஒரு பெரிய மகிமையை அவன் பார்த்துட்டே இருக்கிறான். ஆனா அந்த மகிமையை பார்த்து ஒரு பெரிய அரையணையிலே போய் உட்காரும் போது அவருடைய வாயிலிருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, எவ்வளவோ ஒரு உன்னதமான இடத்துல போய் அந்த மனுஷன் உட்கார்ந்தாலும் அவனுடைய மனசு என்ன நினைக்குது அப்படின்னா, நான் எங்கிருந்து வந்தவன், நான் ஒன்றும் இல்லாம இருந்த இடத்துல இருந்து நான் வந்தவன். இங்க இன்னைக்கு நீங்க எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க, இன்னைக்கு நீங்க எல்லாருமே என்ன ராஜான்னு சொல்றீங்க. ஆனா ஒரு நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய பின்னணி தெரியுமோ தெரியாதோ, ஆனா என் மனசுல முழுக்க முழுக்க நினைச்சிருக்குது, நான் ஆராதிக்கிற என்னுடைய ஆண்டவர் என்னை எப்ப நினைச்சார் அப்படின்னா, என்னுடைய தாழ்வில் என்ன நினைச்சாரு. நான் ஒன்னும் இல்லாம இருக்கும்போது என்ன நினைச்சாரு. எல்லாருமே என்னை தூசிக்கும் போது, என்னுடைய குடும்பமே என்னை வெறுத்து தள்ளும் போது என் ஆண்டவர் என்னை நினைச்சிட்டார் அப்படின்னு தன்னுடைய ஆரம்ப காலத்தை அவன் மறக்கவே இல்லை. இந்த 20வது நாள் ஜெபத்திலே நான் கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்த போது ஆண்டவர் என்கிட்ட பேசின ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நீ ஜெபிக்கணும்ப்பா. எதை ஜெபிக்கணும் அப்படின்னா, நீ எவ்வளவு உயர்ந்தாலும், நீ எவ்வளவு வளர்ந்தாலும், நீ என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, நீ எந்த நிலைமையிலிருந்து வந்தாய் என்கிறதை நீ என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மறந்துடவே கூடாது.
ஸோ ஆண்டவரிடத்துல நம்ம இதெல்லாம் ஒரு ஜெப குறிப்பா அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையிலே பாதிக்கப்படுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் நஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா வேற எதுவுமே இல்லை, அவங்க எங்க இருந்து வந்தாங்க, ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலிருந்து அவங்க தூக்கி எடுத்தாங்க, அதை மறந்த ஒரு மனுஷனால ஆண்டவரைக்கு பிரியமாவோ இல்லைன்னா பரிசுத்தமான வாழ்க்கையோ ரொம்ப நேரம் ஜெபத்துல சென்ட் பண்ணவோ முடியவே முடியாது. அதனால எல்லாரும் ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே நான் எவ்வளவு உயரலாம், நீங்க என்னை உயர்த்துவீங்க. இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் உயர்வது நிச்சயம். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு நீடிக்க போவதில்லை. இன்னைக்கு இருக்கிற தேவை உங்களுக்கு நீடிக்க போவதில்லை. இன்னைக்கு இருக்கிற குறைவுகள் உங்களுக்கு நீடிக்க போவதில்லை. இந்த ஜெபத்துக்கெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுத ஆரம்பித்து விட்டார். ஒரு நாள் உங்கள் தலை உயரும். சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்க கையை ஆளுகை செய்கிற நாட்கள் வரும். உங்கள் கைகளில லட்சங்களை கோடிகளை கர்த்தர் கொடுக்கிற நாட்கள் வரும். நீங்க ஜெபித்த ஜெபத்துக்கெல்லாம் கர்த்தர் கேட்டு ஒரு நாள் உயர்வை கர்த்தர் தருவார். நிச்சயமாகவே அந்த உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உங்க மனசுல எதை பிக்ஸ் பண்ணணும்னா, ஆண்டவரே நான் எவ்வளவு உயர்ந்தாலும் நான் எதை மறந்துட மாட்டேன் அப்படின்னா, நான் எந்த இடத்துல இருந்து வந்தேன், என்னுடைய ஆரம்பத்தை மறக்காதிருக்கக்கூடிய ஒரு கிருபையை எனக்கு தாரும் என்று கேளுங்க. நீங்கள் வேதத்திலே தானியேலின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது நேபுகாத்நேச்சார் என்கிற ஒரு ராஜாவை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ இந்த ராஜா ஒரு பெரிய அரண்மனையை கட்டுகிறார். அவரை சுற்றி பெரிய பெரிய பட்டணங்களை அவர் கட்டி எழுப்புகிறார். ஒரு நாள் அவருடைய இருதயம் சந்தோஷப்படுறது. அவர் மொட்டை மாடிக்கு போறாரு. போய் பார்க்கும்போது அவருடைய தேசத்தை சுத்தி பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்டமான நாடாக மாறி இருக்குது. பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள். அதை பார்த்த உடனே அவருடைய மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா, இதெல்லாம் என் கை பலத்தால தானே ஆச்சு, இதெல்லாம் நான் தானே கட்டினேன், இதுக்கெல்லாம் நான் தானே உரிமையாளர். தன்னுடைய மனசுல நினைச்சு வாயில அறிக்கை செய்கிறதற்கு முன்னாடியே பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது, நீ மனுஷனிலிருந்து தள்ளப்பட்டு மிருகங்களுக்கு நீ ஒப்பாவாய். நீ ரொம்ப நீ சம்பாரிச்சதுன்னு சொன்னல, உன் கையினால உண்டாக்கப்பட்டதுன்னு சொன்னல, இல்ல இல்லப்பா, இது நான் உனக்கு கொடுத்தது. அதற்கு பிறகு அவன் மேல் இருக்கிற தண்டனையின் காலங்கள் முடிந்ததற்கு பிறகு ஆண்டவர் அவனை திரும்பவும் தூக்கி எடுத்தாரு. அப்பதான் அந்த மிருகங்களிலிருந்து திரும்பவும் மனுஷனா மாறும்போது உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், அந்த நேபுகாத்நேச்சரை மாதிரி நீங்க இருக்கவே கூடாது. இன்னைக்கு நிறைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற வாக்குவாதங்களுக்கு காரணம், நிறைய ஆபீஸ்ல நிறைய வேலைக்காரங்க சரியா வேலை செய்யாததுக்கு காரணம், இன்னும் உலகத்துல இருக்கிற மக்களிடத்துல சிலர் வந்து தாழ்ந்து போவதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் யாருன்றதை என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஒரு வேலை கிடைச்சா போதுங்க, அவ்வளவுதான். அவங்க அவ்வளவு தன்னுடைய மனசுல வந்து துணிகரமான, அதான் ஒரு கணவன் மனைவி இரண்டு பேர் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதம் வரும்போது நான் ரெண்டு பேரிடத்துலயுமே பேசுறேன். பேசின உடனே அந்த சிஸ்டர் வந்து, சரி பாஸ்டர் நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து தாழ்ந்து போறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சமாதானம் ஆயிட்டாங்க. அப்புறம் திரும்ப ஒரு 6 மாதம் தாண்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பிரச்சனை. அப்போ நான் அவங்கள சந்திக்கிறதுக்காக போறேன். சந்திக்கிறதுக்காக போகும்போது அவருடைய கணவனார் சொல்றாரு, பாஸ்டர் திடீர்னு திரும்பவும் பிரச்சனை பண்ணிட்டா அப்படி என்னன்னு தெரில அப்படின்னு. அந்த சிஸ்டர்கிட்ட சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது வந்து குடும்பம், இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு. என்ன விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பாஸ்டர்? இவன் இல்லைன்னா என்னால் வாழ முடியாதுன்னு நினச்சிங்களா? இவன் இல்லைன்னா என் குழந்தைய வளர்க்க முடியாதுன்னு நினச்சிங்களா? எனக்கு எங்கள் அப்பா கவர்மெண்ட் ஜாப் எடுத்து வச்சிட்டாரு, நான் போயிடுறேன். எவ்வளவோ சொல்லியும் கேட்காம அந்த பொண்ணு வந்து கணவனாருடைய வீட்டை விட்டு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட் டீச்சராக அப்ளை பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க அப்பா அதுக்குள்ள கொஞ்சம் பணம் எல்லாம் கொடுத்து கவர்மெண்ட் டீச்சராக அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. அதற்கு முன்பாக அந்த பொண்ணு அவங்க பேசின பேச்சுக்கும் தன்னுடைய கையில அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சதுக்கு அப்புறம் பேசின பேச்சுக்கும் ரொம்ப வித்தியாசம், ரொம்ப வித்தியாசம். சே, என்னடா இப்படி அப்படின்னு நினைச்சேன். போனாங்க, இவர் வேணான்னு சொல்லிட்டு போனாங்க. டைவர்ஸ் கொடுக்கணும்னா கொடுக்கறதுல சொல்லிருங்க பாஸ்டர் அப்படின்னு போனாங்க. பல ஒரு 3 வருடங்கள் தாண்டினது. 3 வருடங்கள் தாண்டி அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரு வாத்தியாருக்கும் இவங்களுக்கும் பயங்கரமான ஒரு பிரச்சனை வந்து அது கேஸாக ஃபைல் ஆகி இன்றைக்கு வேலையை இழந்து குடும்பத்தை அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து நீ வாழ விரும்பலைன்னு கேட்டால் வாழ விரும்பலை, நான் டைவர்ஸ் கொடுக்குறேன்னா அந்த பொண்ணை டைவர்ஸ் கொடுத்துச்சு. கணவனாரையும் விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இப்ப வேலையும் போயிடுச்சு. அவங்க அப்பா சிக்காயி வீட்டில் படுத்த படுக்கையா கிடக்குறாங்க. ஒரு குழந்தை இருக்குது. எல்லா பாரத்தையும் தலை மேல சுமந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்குள்ள இந்த பையன் சும்மா இருந்தவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நான் இனி ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியாது, அதான் டைவர்ஸ் வாங்கிட்டேன்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார். அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு சூனியமாக்கப்பட்டிருக்குது. என்ன காரணம்னா, ஒரு ஆசீர்வாதம் வந்த உடனே கேரக்டரே சேஞ்ச்.
ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு ஆசீர்வாதம் வந்த உடனே உலகத்திலே இருக்கிற மனிதர்கள் வந்து நம்மை வித்தியாசமா கூட சொல்லலாம். ஐயோ இவனுக்கு வந்து பெருமை வந்துருச்சு, இவங்களுக்கு வந்து பெருமை வந்துருச்சு. பொதுவாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது, ஒரு பொருளை வாங்கும் போது, ஒரு வீட்டை வாங்கும் போது, ஒரு போஸ்டிங்ல அதிகமாகும் போது சுற்றி இருக்கிறவங்க அப்படி பேசுறது வந்து அது வந்து இப்ப நான் வந்து ஒரு சின்ன ஊழியக்காரனாக இருக்கும்போது ஒரு விதமாய் சொன்னாங்க. பெரிய ஊழியக்காரனாகும் போது நமக்கு அந்த நேரங்கள் வராத போது அவங்க சிலர் அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்க என்ன மாறிட்டாங்க. நான் சொல்றேன், உலகத்திலே இருக்கிறவர்கள் வந்து சொல்றதை குறித்து பிரச்சனை இல்லை. நீங்க மாறிட்டீங்கன்னு சொல்லலாம், உங்களுக்கு பெருமை வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆனா உங்க மனசாட்சிக்கு அது வராம இருக்குதான்னு நீங்க செக் பண்ணிக்கணும். நான் இந்த பணம் வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இந்த போஸ்டிங் வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இந்த கார் வாங்குறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருக்கிறேன், இப்ப எனக்குள்ள பெருமை வந்துருச்சா, இப்ப எனக்குள்ள பகட்டு வந்துருச்சா, நீங்க செக் பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பாக உண்டு. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஒரு பொருள் வந்ததற்கு பிறகு, ஒரு ஆசீர்வாதம் வந்ததற்கு பிறகு நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நீங்க நீங்களாகவே தான் இருக்கணுமே தவிர ஒரு நாள் நீங்க சேஞ்ச் ஆயிடாதீங்க. நான் என்னுடைய 21 நாள் உபவாச ஜபத்துல நான் வைத்திருக்கிற மிகப்பெரிய ஜெப குறிப்பு என்னன்னா, சாகிற வரைக்கும் நான் நானாகவே இருக்கணும் ஆண்டவரே. எவ்வளவு வளர்ந்தாலும் நான் நானாகவே இருக்கணும் ஆண்டவரே. சிலர் போற்றலாம், சிலர் தூற்றலாம், அதை பற்றி எல்லாம் இல்லை. என் மனசாட்சிக்கு நான் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அன்னைக்கு எப்படி தரையில உட்கார்ந்தேனோ இன்னைக்கும் தரையில உட்கார்றதுக்கு நான் வெட்கப்படக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. அன்னைக்கு எப்படி இருந்தேனோ அப்படியே மரணம் வரைக்கும், உங்களை சந்திக்கிற வரைக்கும் அப்படி இருக்கக்கூடிய ஒரு தாழ்மையான இருதயத்தை கர்த்தர் தந்துட்டார்னா அதுதாங்க இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய வெற்றி. ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவ்வளவு வல்லமை உள்ள தேவனாய் அவர் பிறக்கிறார். ஆனா எப்படிதான் பிறந்தார் அப்படின்னா தாழ்மையாய். அவர் கல்வாரி சிலுவைக்கு போறாரு. எப்படி போறார் அப்படின்னா தாழ்மையாய். திரும்ப உயிரோடு எழுந்து அவர் வர்றாரு. அப்போ சீடர்களை எப்படிதான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னா அவர் தாழ்மையாய். அப்ப இன்னைக்கு எல்லாரும் ஜெபிக்கணும். எதுக்காக ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே நான் எவ்வளவு வளர்ந்தாலும் நான் எப்படி இருக்கணும்னா நான் நானாகவே இருக்கணும். ஆமோதிக்கிறீங்களா? கையை அப்படியே மேல உயர்த்தி ஆண்டவரே ஸ்தோத்திரம். அதுதான் ஆண்டவருடைய குணம், அதுதான் ஆண்டவர் சொல்ற வார்த்தை. அப்படிப்பட்டவங்களை தான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் மேலும் மேலும் ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்புகிறார். மேலும் மேலும் உயர்த்துறதுக்கு விரும்புகிறார். உங்களை தாழ்த்த தாழ்த்த, உங்களை குறைவாய் நீங்கள் சொல்ல சொல்ல, கர்த்தர் சமூகத்துல போய் கை கட்டி நிக்க நிக்க, நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை பல மடங்கு பல மடங்கு பல மடங்கு. தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். கையை உயர்த்தி அப்பா அந்த கிருபை எனக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். ஆண்டவரே அந்த கிருபை எனக்கு தாரும்.
நான் ஒன்னும் இல்ல ஆண்டவரே, நான் ஒன்னும் இல்ல ஆண்டவரே, நான் ஒன்னும் இல்ல ஆண்டவரே, நான் உங்க சமூகத்துல ஒன்னும் இல்ல ஆண்டவரே, நான் ஒரு வெறுமையான பாத்திரம், நான் அற்பிரயோஜனமானவன், அற்பிரயோஜனமானவன். ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. அதான் ஆண்டவர் தாவீதை எப்படி ஒரு சின்ன இடத்திலிருந்து ராஜாவாய் கர்த்தர் மாற்றினாரோ, அப்படியே சவுலும் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சின்ன குடும்பத்திலிருந்து தான் அவனை எடுத்து வந்து கர்த்தர் ராஜாவா கர்த்தர் அபிஷேகம் பண்றாரு. நம்முடைய ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் சின்னவனா இருக்கிறவங்கள கர்த்தர் தேடுவாரு, குறைவா இருக்கிறவங்கள கர்த்தர் தேடுவாரு. அவர்களை எடுத்து பிளஸ் பண்ணி பெரிய ராஜாக்களோட உட்கார வைக்கிற நம்முடைய கர்த்தர் அவர். அப்போ ஆண்டவர் சவுல் ராஜாவை அவரே சொல்லும் போது சொல்றாரு, பென்யமீன் கோத்திரத்துல ஏன் கோத்திரம் ரொம்ப சிறியது, அதுவும் ஒரு கழுதை தொலைஞ்சு போச்சு, அந்த கழுதையை தேடி போன ஒருத்தனை தான் கர்த்தர் தேடி சொல்றாரு, நீ தேடி வந்தது கழுதையை தேடி வந்தது, ஆனா ஆண்டவர் உன்னை இஸ்ரவேலுக்கு ராஜாவா தேடுறாரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவனை ராஜாவா அபிஷேகிச்சாரு. அவனுக்கு பட்டம் கொடுக்கிற அன்றைக்கு ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் இவன் தான் இஸ்ரவேலை ஆளப்போகிற முதல் ராஜா அப்படின்னு சொல்லி பிரதிஷ்டை பண்ற அன்னைக்கு இவரை காணோம். சவுல் அங்க இல்ல. ஏ என்ன சவுலை காணோம், அவனைத்தானே பிரதிஷ்டை பண்ண போறோம், எங்கன்னு பார்த்தா ஓரத்துல போய் ஒளிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாரு, பயந்து போய். அப்படிப்பட்ட ஆரம்பம். ஆனா கையில போஸ்டிங் வந்துருச்சு. ஆண்டவர் அவன் கையில ராஜ பதவியை கொடுத்துட்டாரு. சில நாட்கள் தாண்டதற்கு பிறகு ஊழியக்காரனை விட அவருக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னா ஒரு துணிகரம் வந்துருச்சு. ஊழியக்காரர் போகும்போது சொல்லிட்டு போறாரு, எவ்வளவு லேட் ஆனாலும் நான் வராம பலி செலுத்தக்கூடாது, வெயிட் பண்ணு. ஆனா அந்த தேவனுடைய மனிதர்கள் ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய அந்த வேலையை ராஜா துணிகரமாய் கொண்டு வாங்கப்பா, அவருக்காக நீ எத்தனை நாள் காத்திருக்க முடியும்? ஜனங்களெல்லாம் சிதறி போறாங்க, யுத்தத்துல தோற்று போயிட்டா என்ன பண்றது? ஏன் அந்த துணிகரம் வந்துச்சு? ஏன் அந்த துணிகரம் வந்துச்சு? ராஜான்ற அந்த ஒரு போஸ்டிங் வந்த உடனே அவனுடைய இருதயத்துக்குள்ள அந்த மேட்டிமை வந்துருச்சு, அந்த பெருமை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரல. அதுக்கு முன்னாடி பவ்யமா தான் இருந்தார். அதுக்கு முன்னாடி நான் தகுதி இல்லைன்னு சொன்னாரு, நீங்க என்ன ஆசீர்வதிக்க வேணாம்னு சொன்னாரு. இந்த ஊர்ல ஏதாவது தீர்க்கதரிசி இருக்காங்களா, அவரிடத்துல போய் நாங்கள் ஆலோசனை கேட்கணும்னு சொல்லி போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அந்த ராஜான்ற போஸ்டிங் வந்த உடனே என்ன மீறி யார் இந்த உலகத்துல இருக்க முடியும்? என்ன மீறி யார் இந்த காரியத்தை செய்ய முடியும்? வேதம் சொல்கிறது, என்றைக்கு துணிகரம் கொண்ட அந்த காரியத்தை சவுல் செய்தாரோ அன்றைக்கே உன்னுடைய ராஜ்யபாரம் உனக்கு நிலைக்காதுப்பா அப்படின்னு கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை புறப்பட்டுருச்சு.
ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்கள் மேட்டிமை கொள்ளுவதனுடைய முதல் ஆபத்து என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளோ தூரம் உயர்த்தப்படுறீங்களோ மேட்டிமை உங்களை அவ்வளவு தூரம் கீழே கொண்டு வந்துடும், அவ்வளவு தூரம் கீழே கொண்டு வந்துடும். அதனால கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே நம்முடைய கண்ணு முன்னு தெரியாம என்ன பண்ணிடக்கூடாது, நடந்துடக்கூடாது. இன்னைக்கு நிறைய அப்படிப்பட்ட காரியங்கள் வந்து தேசத்துல நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு ஆசீர்வாதம் வந்த உடனே நீங்க உலகத்தையே பிடிச்சது மாதிரி நினைச்சுக்காதீங்க. எத்தனையோ கணவனார் வந்து தன்னுடைய கையில அதிகாரம் இருக்குன்னு சொல்லி மனைவி அப்படியே அடக்கி, என்கிட்ட தானே நீ இருக்கணும், என்னை விட்டு எங்க போவ, உன்னை கேட்கறதுக்கு யார் இருக்கா, உங்க அப்பா இருக்காரா, உங்க அம்மா இருக்காங்களா, உங்க அப்பா உனக்கு சோறு போட்டுருவாரா, உங்க அம்மா உனக்கு சோறு போட்டுருவாங்களா, நீ என் கையில தான் இருக்கணும், என் சம்பளத்தை வாங்கி தான் நீ சாப்பிட்ற. எத்தனை கணவன், எத்தனை மனைவி, எத்தனை மேனேஜர்ஸ். ஆனா ஒன்று சொல்லுகிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இல்லை இல்லை இல்லை, எனக்கு என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மேட்டிமையே வந்துடக்கூடாது. நீங்கள் ஆகாரை குறித்து வேதம் சொல்லும்போது ஆகார் அப்படிதான், அவள் அடிமை பெண்ணா இருக்கிறாள். அடிமை பெண் என்கிறது சொல்லி நம்முடைய வீட்டில் வேலை செய்யறதுக்காக, அதுவும் இவங்க ஒரு ஊர் ஒரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டில் இருக்கிற நாட்டில் இவங்க செய்யும் போது ஒரு பொண்ணு இவங்ககிட்ட வந்து சேர்றாங்க. ஒரு அனாதை மாதிரி ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை எடுத்து வளர்த்து அந்த பொண்ணுக்கு எல்லாம் கொடுத்து அந்த பொண்ணுக்கு வேலைகளை கற்றுக் கொடுத்து இந்த எஜமாட்டிக்கு உதவியாளராக வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த பொண்ணு ரொம்ப நம்பிக்கைக்குரிய பொண்ணா இருக்கிறதுனால, சரி இவ்வளவு நம்பிக்கைக்குரிய பொண்ணா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய தலையின் மேல ஒரு போஸ்டிங் கொடுக்கப்படுது. என்ன அப்படின்னா, எனக்குன்னு ஒரு புள்ளைய பெத்து கொடுத்துரு, அவ்வளவுதான். இன்னைக்கு வாடகை தாய் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இருக்காங்கல்ல. அப்படின்னா ஒரு குழந்தை பெத்திக்க முடியல அப்படின்னா இன்னொரு தாயின் இடத்துல அந்த ஜீனை எடுத்து வச்சு ஒரு குழந்தைய பெத்து கொடுப்பாங்க. அதை மாதிரி எனக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடு அப்படின்ற போஸ்டிங் அவளுக்கு கொடுக்கப்படுது. ஆனா அது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த ஆகார் தனக்கு ஒரு மதிப்பு கொடுக்கப்பட்டுச்சு, தனக்கு ஒரு கனம் கொடுக்கப்பட்டுச்சுன்னா உடனே தான் கர்ப்பவதி ஆனதை தெரிஞ்ச உடனே எஜமாட்டியை தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க நான் தான் இப்ப எஜமாட்டி, நான் தான் இப்ப எல்லாரை விட பெரியது, உன்னால புள்ள பெத்துக்க முடியல இல்ல, நான் இப்ப பிள்ளைய பெத்துக்கிட்டேன் இல்ல. வேதம் சொல்லுது, இடையில தூதன் சந்திக்கிறார். இவங்க ரொம்ப ஓவரா பேசின உடனே ஆகார் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. டென்ஷன் ஆகி வீட்டை விட்டு ஓடு அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. ரொம்ப கஷ்டத்துல இவங்க வீட்டை விட்டு ஓடி வரும்போது இடையில தூதன் சந்திக்கிறார். எல்லா தூதர்களும் ஆறுதலான வார்த்தை தான் சொல்லுவாங்க. அதுவும் ஒரு கர்ப்பிணி பெண், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு தூதன் ஆலோசனை சொல்லாம இருக்க எப்படி ஆலோசனை சொல்லுவாரு? மகளே பயப்படாத, உன் கூட இருக்கிறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னு. ஆனா தூதன் என்ன சொல்றாரு தெரியுமா? சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, சாராயின் அடிமை பெண்ணாகிய அந்த வார்த்தையை ஏன் மெயின் பண்றாரு அப்படின்னா, ஆகாரு நீ வந்த நிலைமையை என்ன பண்ணிட்ட, நீ ஒரு அடிமை பெண், ஞாபகம் இருக்கா? அடிமை பெண்ணா இருந்த உனக்கு வேற யாரும் இவ்வளவு பெரிய போஸ்டிங்க தூக்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனா உங்க எஜமாட்டி அம்மா உன் மேல நம்பிக்கை வச்சு உனக்கு அந்த போஸ்டிங்கிலே இல்லாம உன்னை ராஜாத்தி மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஆனா நீ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்ட. நீ உன் நாச்சியார் அண்டைக்கு போய் அவளுடைய கையின் கீழ் அடங்கி இரு, அடங்கி இரு. போ. எங்கேயாவது தூதர்கள் வந்து இவ்வளவு கடினமா பேசியிருக்காங்களா? ஒரு கர்ப்பிணி பெண்ணிட்ட பேசியிருக்காங்களா? மரியாளை சந்தித்த தூதன் எப்படி பேசியிருக்கிறாரு? எலிசபெத்தை சந்தித்த தூதன் எப்படி பேசியிருக்கிறாரு? இவங்க ரெண்டு பேரும் கர்ப்பிணிகளா இருக்கும்போது தூதனுடைய வார்த்தை எப்படி இருந்திருக்குது? கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிறவர் நம்முடைய தெய்வம். யாராமா? கரவலாடுகளை அப்படின்னு சொன்னா பலவீனமானவர்களுக்கு இன்னொரு கேர் கொடுக்கிற ஆண்டவர். அப்ப தேவன் வந்து எவ்வளவு கோவப்பட்டாரு பாருங்க. அதான் மதிப்பும் அதிகாரமும் ஆசீர்வாதங்களும் நம்ம கையில கொடுக்கும்போது நம்ம யாருன்றதை மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்ம மேல ரொம்ப கோவப்பட்டுருவாரு. அது தெரிஞ்சு நீங்க நம்ம பண்றதில்லை, நமக்கு தெரியாம கூட என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நம்ம யாருன்றதை யாருக்கு முன்னாடி என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மறந்துடவே கூடாது. ஒரு திருச்சபையில ஒரு வாலிப பையன், ரொம்ப ஒரு குஷ்டரோகியாய் ஒரு வாலிப பையன் இருந்தான். அப்ப இந்த பாஸ்டர் வந்து அப்ப ஃபாஸ்டிங் பிரேயர் நடக்குது, அந்த பையனை உட்கார வச்சு ஜெபம் பண்ணி எண்ணெயை ஜெபம் பண்ணி அவன் உடம்பு முழுக்க போட்டு ஆண்டவர் வந்து அவனை பரிபூர்ணமான சுகத்தை கொடுத்துட்டாரு. உடனே அந்த பையனுடைய குடும்பம் வந்து அவனை ஊழியத்துக்காக கொடுத்துட்டாங்க. அவனும் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து படிச்சு முடிச்சுட்டு எந்த திருச்சபையில அற்புதத்தை வாங்கினானோ அந்த திருச்சபையில உடன் ஊழியராய் அவன் மாற்றப்பட்டான். உடன் ஊழியராக இருக்கிறான். ஒரு 4-5 வருடம் தாண்டிருச்சு. அவன் நல்லா பாட ஆரம்பிச்சான், நல்லா மியூசிக் போட ஆரம்பிச்சான். அவனுக்கு உடனே ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. அந்த சபையிலே இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனுடைய பொண்ணு மேல அவனுக்கு வந்து ஒரு பெரிய பற்றுதல் வருது. அவன் வந்து பேசிட்டு இருக்கான். பேசிட்டு இருக்கும்போது அதை பாஸ்டர் கேள்விப்படுறாரு, அவங்க அம்மா அப்பா கேள்விப்படுறாங்க. பாஸ்டர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த பாஸ்டர் வந்து இந்த மாதிரி என் பொண்ணுகிட்ட பேசியிருக்கிறாரு, பட் எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை பாஸ்டர், நீங்கள் கொஞ்சம் அவரை சொல்லி வைங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன்கிட்ட அந்த பாஸ்டர் சொல்றாரு, எப்பா வேணாம், அது பெரிய இடத்து சமாச்சாரம், நம்ம அதுக்கெல்லாம் தகுதி இல்லை, நம்ம அதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு. உடனே இவன் பயங்கரமா எதிர்த்து பேசி, அதை என்ன அப்படி சொல்றீங்க, நீங்க தகுதி இல்லைன்னு சொல்றீங்க, அப்ப நான் என்ன குறைஞ்சாளா? நான் இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்கிறேன், நான் இவ்வளோ பெரிய ஒர்ஷிப் பண்றேன், எனக்கு கொடுக்கறதுக்கு என்ன தகுதி இல்லைன்றீங்க, என்னை விட யார் அவன் தகுதியா இருக்கா அப்படின்னு ஒரே ஃபைட்டு. ஆனா இந்த பாஸ்டர் வந்து அவனை பிள்ளை மாதிரி வளர்த்ததுனால பொறுமையா இருப்பா, அப்படியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள இந்த பையன் அந்த பொண்ணோட பேசி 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 அதை வந்து தன்னுடைய கைக்குள்ள போட ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் பாஸ்டரை எதிர்த்து பேசிட்டு இருக்கும்போது பாஸ்டர் வந்து ரொம்ப கோபத்தினால ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த பாரு, நீ குஷ்டரோகின்றதை மறந்துடாதேன்னு. ஒரே வார்த்தை, நீ இந்த சர்ச்சுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது குஷ்டரோகின்றதை நீ மறந்துடாத. நீங்க நம்ப மாட்டீங்க, சொன்ன அடுத்த 10 நிமிஷத்துல அவனுக்கு அந்த பழைய வியாதி திரும்ப வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஊழியக்காரர் கர்த்தரிடத்துல கண்ணீர் விட்டு கெஞ்சி அந்த பையன் ஒப்பு கொடுத்து, அதற்கு பிறகுதான் அந்த பையனுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருச்சு. அப்போ நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். வளர்றது பெருசு இல்லை, ஆனா வளரும் போது நமக்குள்ள நம்ம யாருன்றதை மறந்துடக்கூடாது, நம்ம மறந்துடக்கூடாது. சிலர் அற்பமா நினைக்கிறாங்க, ரொம்ப நாள் அந்த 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 வண்டி ரொம்ப நாள் ஓடாது, அவங்க ரொம்ப நாள் ஆளுகை செய்ய முடியாது. உயர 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 கர்த்தர் உங்களை ஒவ்வொரு படியா மேல கொண்டு போக கொண்டு போங்க. நீங்க ஒவ்வொரு படியா எங்க பண்ணணும்? கீழே இறங்கிடணும், நீங்க மறைஞ்சிட்டே இருக்கணும். அதான் அவர் பெருகமும் நான் சிறுகவும். எல்லாரும் அப்படி, அவர் பெருகமும், அவர் தான் பெருகிட்டே இருக்கணும், அவர் தான் பெருகிட்டே இருக்கணும். நான் சொல்றேன், இயேசுவுக்கு முன்னாடி வந்தவர் தான் யாருன்னா யோவான் ஸ்நானகன். வேதம் சொல்லுகிறதா, அவனை விட பூமியில பெரியவன் ஒருவனும் இல்லையாமா. கர்த்தருக்கு முன்னோடி, கர்த்தருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்தது யாரு? யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகன் வந்து உடுத்திருந்த உடையும் சாப்பிடுற சாப்பாடும் அவன் தங்கியிருந்த இடமும் தான் ரொம்ப ரொம்ப வந்து நம்ம மதிக்க முடியாத ஒரு இடம். ஆனா யோவான் ஸ்நானகனிடத்துல ஊழியம் செய்யும் போது அவனிடத்துல வந்த விசுவாசிங்க யாருன்னு கேட்டா பெரிய பெரிய ஆட்கள். நீங்கள் போய் வாசி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்ககிட்ட வந்தவங்க எல்லாம் போர் சேவகர்கள், ரோம சாம்ராஜ்யத்தில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய ஆட்கள் வந்து அவனுடைய காலில் விழுந்து அப்படி என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. இத்தனைக்கும் அவர் பண்ண பிரசங்கம் என்ன தெரியுமா? விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வழிகாட்டினவர் யார்? நல்ல கனிகளை கொடுங்கள். கர்த்தர் நல்ல கனியை கொடுக்குன்னா கனி கொடுக்காத மரங்களை வெட்டி எங்க போட்டுருவாரு? அக்னியில போட்டுருவார். அவருடைய பிரசங்கம் ரொம்ப ஹார்டான பிரசங்கம், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் பேசுறாரு. அதான் அந்த நாட்டினுடைய ராஜாவே வந்து தம்பியினுடைய மனைவியை வச்சிருக்கிறதுனால ஸ்ட்ரெயிட்டா பேசியிருக்கிறாரு, நீ கள்ளத்தொடர்ல உட்கார்ந்து இருக்கிற, கர்த்தர் உன்னை அழிச்சிருவார் அப்படின்னு சொல்லி. அவ்வளவு தைரியசாலி, அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் பிரசங்கியாரு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது சொல்றாரு, அவருடைய பாதரட்சியின் வாரையாகிலும் அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பெருகவும் நான் ஒரு ஜஸ்ட் ஒரு பாத்திரம் தான்ப்பா. அவருடைய முடிவை பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுது, அந்த பொண்ணு உனக்கு என்ன வேணும்னு அந்த ராஜா கேட்கிறாரு. எனக்கு யோவான் ஸ்நானனுடைய தலை வேணும்னு அவங்க அம்மா போய் சொல்ல சொல்றாங்க. வேற வாடியே இல்லாம அவருடைய தலையை வெட்டி ஒரு தட்டுல வச்சு கொடுத்து அனுப்புறாங்க. அவருடைய முடிவு. அப்போ அவர் மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வர்றதுக்கு நான் ஒரு சின்ன சின்ன பாத்திரம். பரலோகத்துல அவர் தான் ரொம்ப பெரியவரா இருப்பார். அப்போ அவ்வளோ பெரிய மதிப்பை கொடுத்து அவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்த அந்த ஊழியக்காரரே அவ்வளவு தாழ்த்த முடியும் அப்படின்னா நம்ம எம்மாத்திரம், நம்ம எம்மாத்திரம். உங்களுடைய ஜெபத்துல ஒரு நாள்ல 10 டைமாவது என்ன இருக்கணும் அப்படின்னா தாழ்மை இருக்கணும், தாழ்மை இருக்கணும். உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளையே பெருமை பேசுகிறவங்க ரொம்ப நாள் அவங்களுடைய ஓட்டத்துல ஓட முடியாதுங்க. சிலர் ரொம்ப பெருமை பேசி திரிறாங்க. கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை மறந்து, எங்கேருந்து வந்தோம் அப்படின்றத மறந்து, தான் யார் அப்படின்றத மறந்து ரொம்ப பெருமை பேசுறாங்க. இல்ல, பெருமையாய் வாழ்கிறவர்கள், பெருமையாய் பேசுகிறவர்கள் ரொம்ப நாள் பிரகாசிக்க முடியாது. அவங்க சீக்கிரம் அணைந்து போவார்கள். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற யாராவது ஒருத்தருக்காக ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரா? நீங்க சொல்றது 100% உண்மை பாஸ்டர். எனக்கு கொஞ்சம் போஸ்டிங் வந்த உடனே, எனக்கு 4 பேர் என்னை தட்டி கொடுத்த உடனே, நீ இல்லாம உன் குடும்பம் இல்லை, நீ இல்லைன்னா உன் கணவனார் இல்லை, நீ இல்லைன்னா உன் மனைவி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே எனக்குள்ள அந்த மாதிரி ஒரு அதான் தலைக்கணம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எனக்கு வந்துருச்சு பாஸ்டர். அதனால நான் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். நான் சொல்றேன், உங்க குடும்பத்தினுடைய உடைவுக்கு நீங்க ரியாக்ட் பண்ணதான் காரணம். நீ உங்களை தகுதின்னு நினைச்சீங்க பாருங்க, நான் ஒர்த்துன்னு நினைச்சீங்க பாரு. நீங்க உங்களை தகுதின்னு நினைச்சனால தான் நீங்க சத்தம் போட்டீங்க, உங்களை தகுதின்னு நினைச்சனால தான் நீங்க சண்டை போட்டீங்க, நீங்க தகுதின்னு நினைச்சதுனால தான் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க செஞ்ச உங்களுடைய குடும்பங்களிலே உங்களுடைய ஆபீஸ்ல வந்த அநேக பிரச்சனைக்கு காரணம் நீங்க தகுதின்னு நினைச்சதுனால தாங்க. நான் இல்லைன்னா என்ன பண்ணுவாரு, நான் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், அப்படி மட்டும் நினைக்காதீங்க, அப்படி மட்டும் நினைக்காதீங்க. இப்போ நான் இந்த ஊழியத்துல இல்லைன்னா கூட கர்த்தர் வேற ஒருத்தரை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். அதான், நீ இந்த காலத்தில் மௌனமா இருந்தால் யூதருக்கும் சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து வரும். கர்த்தர் வந்து ஒருத்தரை நம்பி எல்லாம் இல்ல, ஒருத்தரை நம்பி எல்லாம் இல்ல. நீ கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். ஆனா நீங்க நான் இல்லைன்னா இது நடக்காது அப்படின்னு சொன்னா உங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்களை விட ஒரு குறைவான ஆளை கொண்டு பெரிய காரியத்தை செய்யறதுக்கு என் கர்த்தர் பெரியவரா இருக்கிறார். அதனால இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் அப்படி சொல்லி உங்களுடைய குடும்பத்துல சண்டை, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல பிரச்சனை வந்துருச்சுன்னா இன்னைக்கு கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, என்னை உயர்த்தினது நீர்தான் ஆண்டவரே. அப்படியே கைகளை உயர்த்தி சாகிற வரைக்கும் எனக்கு ஒரு கிருபை வேணும். நான் எந்த இடத்துல இருந்து வந்தேன் அப்படின்றத நான் மறக்கவே மாட்டேன். சொல்லுங்க, சொல்லுங்க, அந்த கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு கேளுங்க. ஒரு நாள்ல ஒரு டைமாவது அதை நினைக்கணும் ஆண்டவரே, நான் எனக்கு அந்த பலன் வேணும். ஹல்லேலூயா.